அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் இந்த நாம யோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். பஞ்ச அங்கத்தில் ஒரு பகுதி நாமயோகங்கள். பஞ்ச அங்கன்றது வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். பஞ்ச அங்கத்தில் இந்த யோகம் ஒரு முக்கியமான அங்கமாகும். மொத்தம் 27 நாம யோகங்கள் உள்ளது. இப்போ இந்த சௌபாக்கியம் நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், பொதுவாக சௌபாக்கியனாலே உங்களுக்கு தெரியும். சௌபாக்கியனாலே நீ நல்லா சௌபாக்கியமாக இருப்பா அப்படின்னு நம்ம ஒருத்தரை வாழ்த்துவாங்க. பெரியவங்க ஒருத்தரை வாழ்த்துவாங்க, நீ சௌபாக்கியமாக இருப்பா நீ. அதாவது இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நல்ல செல்வாக்கு உடையவர்களாக இருப்பார்கள். மன உறுதி அதிகமாக இருக்கும். எந்த செயலையும் நம்மால் முடியும் என்று துணிவாக செய்வார்கள். ரொம்ப செயல்திறன் மிக்கவராக இருப்பார். எந்த செயலையும் செய்து யோசிப்பதை விட செயல்திறன் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. நல்ல கடவுள் நம்பிக்கை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இறக்க குணமும் அதிகமாக இருக்கும். இந்த கொடிய குணம், இந்த அரக்க குணம் கம்மியாக இருக்கும். கருணை உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார். அரக்க குணம் இவர்களிடம் இருப்பது கடினம். இந்த சௌபாக்கியம் ஒரு சுபயோகமாகும். அடுத்து சோபனம். இந்த சோபனம் யோகம் ஒரு சுபயோகமாகும். சோபனம் என்றாலே மகிழ்ச்சி என்று பொருள். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நல்ல மகிழ்ச்சியான இனிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் இவர்கள் நினைப்பார்கள். அதாவது பணம் காசை தவிர வாழ்க்கையில் நம்மளுக்கு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். செய்யும் செயலில் திறமையுடன் இருப்பார்கள். எந்த தொழில் செய்தாலும் அதில் இவர்கள் சாதிக்க வேண்டும், நல்ல திறமையோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவங்களோட முக்கிய குறிக்கோளே வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிக்காக மட்டுமே என்ற எண்ணத்தோடு வாழக்கூடியவர்கள். அடுத்து அதிகண்டம். இந்த அதிகண்ட யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், பொதுவாக இந்த அதிகண்டம் என்றாலே ஒரு பெரிய இடர்கள் என்று அர்த்தம். அதாவது இந்த அதிகண்டத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் துன்பம், தொல்லை, துயரம் போன்றவை அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் அதிகமான துன்பத்தையும் இடர்பாடுகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கு கெடுதல் அதிகமாக நினைக்கக்கூடியவர்கள் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள். மற்றவர்கள் மனம் புண்படும் வகையில் பேசக்கூடியவர்கள். இப்போ நம்ம தான் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், மற்றவங்களும் இதே கஷ்டத்தை அனுபவிக்கணும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் இதை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. அது உங்களுக்கு மேல்மேல் வளர்ச்சியை கொடுக்கும். இதுதான் இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்களின் பலன்கள். எப்படி பஞ்சங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் இது முக்கியமோ அதேபோல் இந்த யோகங்களும் முக்கியம். இந்த பதிவில் இந்த யோகங்களின் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம்.